வணக்கம் friends, welcome to my channel. இன்று 30.11.2024 சனிக்கிழமை காலை 11 மணி வரை விசாகம் நட்சத்திரம், அதன் பின்பு அனுஷம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக செயல்பட்டு உங்களுக்கு பெற வேண்டிய அதிர்ஷ்டங்களையும் லாபங்களையும் பெற்றுக்கொள்ளும் நாளாக இருக்கிறது. இதற்காக பல நாளாக உழைப்பு போட்டீர்கள். இன்றுதான் அந்த நல்லவை உங்களுக்கு நடப்பதால் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று சிறு சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளையே உங்கள் புத்திசாலித்தனத்தால் வெற்றியாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்று மிகவும் அதிக உழைப்பு போட்டு மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். உங்களுடன் அருகில் உள்ளவர்களும் உங்கள் உழைப்பையும் உங்கள் செயல்பாட்டையும் பார்த்து உங்களை பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது மிக சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் மிக எளிதாக செய்துவிட முடியாது. சில பல போராட்டங்கள் நடத்தி அதன் பின் மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். முதலில் நீங்கள் செய்யும் வேலைகளுக்கு தடையும் இடையூறுகளும் வந்தாலும் உங்கள் அதீத உழைப்பாலும் புத்திசாலித்தனத்தாலும் தடைகளை விலக்கி மாபெரும் லாபத்தை பெறுவீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு மிகவும் சிறப்பான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று மற்றவர்கள் என்ன குறை சொன்னாலும் அதை கண்டு கொள்ளாமல் உங்கள் வேலை ஒன்றிலே கண்ணும் கருத்துமாக இருந்து நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். பலர் உங்கள் காரியங்களை விமர்சிக்கும் சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துவிட்டு உங்கள் கடமையை கண்ணும் கருத்துமாக செய்து இந்த நாள் இறுதியில் மிகப்பெரிய லாபத்தை அடைவீர்கள். நீங்கள் அடுத்தவர்கள் சொல்லை கேட்டிருந்தால் இத்தகைய லாபம் அடைந்திருக்க முடியாது. உங்கள் தனித்திறமையால் வெற்றி காணும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, தொழிலில் இருந்த தடைகள் இன்று விலகப்படுவதாலும் உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாக இருக்கும். இதுவரை ஒரு குழப்பத்தில் இருந்தீர்கள், இந்த பிரச்சனைகள் தீருமா தீராதா என்று. இன்று அந்த தடைகளும் பிரச்சனைகளும் தாமாகவே தீர்க்கப்படுவதை பார்த்து மிகவும் மனநிறைவோடு இருப்பதோடு எதிர்கால சேமிப்பு திட்டம் குறித்து சில பல திட்டங்களும் செய்யும் சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு மாபெரும் லாபத்தை சந்திப்பீர்கள். இதுவரை எதையெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்தீர்களோ அத்தனையும் இன்று நல்லபடியாக நடக்கும் நாளாக இருக்கும். இன்று காலையிலிருந்தே கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதோடு இந்த நாள் இறுதியில் நீங்கள் அடைந்த லாபத்தை எண்ணி நீங்களே பெருமைப்பட்டு கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று என்னதான் பிரச்சனை வந்தாலும் உங்கள் தனி திறமையால் அதை சமாளித்து காட்டுவீர்கள். அருகில் உள்ளவர்களே உங்கள் திறமையும் சாமர்த்தியத்தையும் பார்த்து மிகவும் வியப்படைவார்கள். பலரது போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் இன்று உங்கள் தனித்திறமையால் தீர்த்து வைப்பதோடு உங்களுக்கென்று தனி அந்தஸ்தையும் கௌரவத்தையும் இன்று உயர்த்தி கொள்ளும் நாளாக இருக்கும். இன்று மிகவும் சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, நீங்கள் போட்ட திட்டங்கள் யாவும் இன்று நல்லபடியாக நிறைவேறுவதை பார்த்து மிகவும் மன நிறைவடைவீர்கள். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகளும் போராட்டங்களும் இருந்தன. அவை யாவும் இன்று நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படுவதோடு பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல நிலைமை அடைவதால் இந்த நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவோடு இருப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, பல நாள் ஆசை ஒன்றை இன்று நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தி உங்களுக்கு அதிர்ஷ்டமும் ஏற்றம் கொடுப்பதாகவே இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த பிரச்சனைகளும் விலகுவதால் இது மன நிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் குடும்பத்துடன் சேர்ந்து சிறு தூர பயணம் ஒன்று செய்து வரும் சந்தர்ப்பமும் ஏற்படும். இது மிகவும் சிறப்பான நாளே ஆகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று தீமையும் நன்மையும் கலந்த நாளாக இருக்கும். காலையில் வந்துவிட்ட பிரச்சனை என்று ஒரு கலக்கம் இருக்கும். இதை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்று ஒரு அச்ச உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு அவை தாமாகவே தீர்ந்து விடுவதும் நீங்கள் அதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடையும் சூழ்நிலையும் ஏற்படும். இன்று மதியத்திற்கு பிறகு மிகப்பெரிய லாபம் அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டமும் ஏற்றமும் கிடைக்கப் பெறுவதால் இந்த நாள் முழுவதுமே ஒரு மனநிறைவான நாளாகவே இருக்கும். மேலும் தொழிலில் இருந்த தடைகள் விலகப்படுவதோடு சமூகத்தில் உங்களுக்கென்று ஒரு தனி அந்தஸ்தும் கிடைக்கும் நாளாக இருக்கும். இதுவரை குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தது. இன்று முதல் அது நல்ல நிலைமைக்கு மாறுவதால் மிகவும் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா.
மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். நீங்கள் எந்த புது முயற்சி செய்தாலும் அதற்கு லாபமும் ஆதரவும் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த மந்த நிலையும் மாறி ஒரு நல்ல வளர்ச்சியை காண்பீர்கள். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. இன்று சனிக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.